கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் ஜாய் குட் நியூஸ் டிவி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாக இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த கிருபைக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, நாம் அநேக பிரச்சனைகளோடு கூட இருக்கலாம், அநேக கஷ்டங்களோடு கூட இருக்கலாம், வியாதி பிரச்சனை இருக்கலாம், என்ன பிரச்சனை இருந்தாலும், இல்லாவிட்டால் வெளியே சொல்ல முடியாத சில கஷ்டங்கள் இருக்கலாம். எல்லாவற்றையும் நாம் கர்த்தரிடத்தில் சொல்லுவோம், கர்த்தரிடத்தில் சொல்லுவோம். அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவர். அவர் நமக்கு பாதை காட்டுவதற்கு உள்ள தேவனாக இருக்கிறார். ஒரு முறை ஆண்டவர் எனக்கு தந்த ஒரு பாடல், பாதை காட்டும் தேவா, பாதை காட்டும் தேவா, பாதை தெரியாமல் அலைந்து அலைந்து திகைத்து நிற்கிறேனே, பாதை தெரியாமல் அலைந்து அலைந்து திகைத்து நிற்கிறேனே, கல்வாரி அண்டை வந்தேனே, கருணை கடலாம் இயேசுவிடம், கல்வாரி அண்டை வந்தேனே, கருணை கடலாம் இயேசுவிடம், கலங்கும் எந்தன் உள்ளங்கண்டு கரம் நீட்டி என்னை அணைத்திட்டாரே, பாதை காட்டும் தேவா, பாதை காட்டும் தேவா, ஜீவ ஊற்றாம் இயேசுவே, ஜீவ தண்ணீரை தந்திடுமே. ஜீவ ஊற்றாம் இயேசுவே, ஜீவ தண்ணீரை தந்திடுமே. ஜீவன் பெற என்னையுமே ஜீவனை தந்து உயிர்ப்பியுமே. பாதை காட்டும் தேவா, பாதை காட்டும் தேவா, அன்பின் உருவாம் இயேசுவே, உம் அன்புக்காய் ஏங்கி நிற்கின்றேனே. அன்பின் உருவாம் இயேசுவே, உம் அன்புக்காய் ஏங்கி நிற்கின்றேனே. அளவில்லா உந்தன் அன்பினாலே ஆற்றி தேற்றி அணைத்திடுமே. பாதை காட்டும் தேவா, பாதை காட்டும் தேவா, பாதை தெரியாத அலைந்து அலைந்து திகைத்து நிற்கிறேனே. பாதை தெரியாமல் அலைந்து அலைந்து திகைத்து நிற்கின்றேனே. ஆமன்பானவர்களே, பாதை தெரியாமல் இருந்து அவரோடு நாம் பேசும்போது அவர் நமக்கு ஒவ்வொரு நாளும் பாதையை காட்டுகிற ஒரு தேவனாயிருக்கிறார். இந்த நேரத்திலும் நம்முடைய காரியங்களை கர்த்தரிடத்தில் கூறுவோம். அவர் நமக்கு போதுமானவராயிருக்கிறார். நம்முடைய நெருக்கங்களை, நம்முடைய பிரச்சனைகளை கர்த்தரிடத்திலே கூறுவோம். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து அவரை எழுப்பி, ஆண்டவரே, எங்களை ரட்சியும், மடிந்து போகிறோம் என்று சொல்லி எழுப்புகிறார்கள். ஒரு கடல் யாத்திரை பண்ணிட்டு இருக்கும்போது படகுல ஆண்டவர் அவர் அமர்ந்து அவர் தூங்கி கொண்டிருக்கிறார். பெரிய புயல். அந்த புயல் வரும்போது சீடர்கள் பயந்து ஆண்டவரை போய் எழுப்பி, ஆண்டவரே எங்களை ரட்சியும், நாங்கள் மடிந்து போகிறோம் அப்போ ஆண்டவர் எழும்பி அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழும்பி காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. நெருக்கமான நேரங்களில், பிரச்சனையான நேரங்களில் அந்த சீட்டர்கள் தேவனோடு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் ஒரு பயம். அந்த நெருக்கத்தின் நேரத்தில் அவங்க பயந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறதை பார்க்கிறோம். அவங்க பிரச்சனையை கர்த்தரிடத்துல சொல்கிறாங்க. ஆண்டவரே, நாங்கள் மடிந்து போகிறோம். அவங்க பிரச்சனையை சொல்கிறாங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனையாக இருக்கட்டும், என்ன நெருக்கடியாக இருக்கட்டும், நீங்கள் மற்றவர்களிடத்தில் போகிறதுக்கு முந்தி நீங்கள் கர்த்தரிடத்தில் வந்து பாருங்க. ஆண்டவரே, இந்த பெரிய பிரச்சனையிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தாருங்கப்பா. இந்த நெருக்கடியான நேரம், ஒருவேளை பண நெருக்கடியாக இருக்கலாம், இல்லைன்னா கடன்பட்டு நெருக்கடியாக இருக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். நீங்கள் கர்த்தரிடத்தில் சொல்லுங்க. ஆண்டவரே, கண்ணீர் விட்டு அழுதுருங்க. ஆண்டவரே, எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. பாரத்தோடு நீங்கள் அவரவரும் தனித்தனியே கர்த்தருடைய சமூகத்தில் வாங்க. ஒரு மனுஷனை நம்பி போகிறது வீண். நாசியில சுவாசமுள்ள மனுஷனை நம்பப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். அன்பானவர்களே, காலையில் விரிந்து மாலை வாடி போகிற ஒரு பூ கொப்பாக தான் மனுஷனுடைய நிலை. அவங்கள்ட்ட சொல்லுவதை விட சதா சதா காலமாய் உயிரோடு இருக்கிற ஆண்டவரிடத்துல உங்கள் நெருக்கங்களை நீங்கள் சொல்லி பாருங்க. அவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. இனி நம்முடைய கேள்விகள். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில், பின்பு அவர் ஒலிவ மலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். இந்த கேள்வியை சீஷர்கள் இயேசுவிடத்தில் வந்து கேட்குறாங்க. ஆண்டவரே, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? அடையாளம் என்ன? எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கர்த்தரிடத்தில் தனிமையாக வந்து கேட்குறாங்க. அதுக்கு ஆண்டவர் அவங்களுக்கு சொல்லுகிறது என்ன என்றால், அந்த மத்தேயு 24:4-5 இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம் என்று சொல்லி பார்க்கிறோம். அது மட்டும் இல்லை, 9ஆம் வசனமும் ரொம்ப முக்கியம். அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். என் நாம நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள் என்று பார்க்கிறோம். அநேகர் கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். 13ஆம் வசனத்தில் முடிவு பரியந்த நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, நம்ம இதில் மிகவும் ஜாக்கிரதையாக நம்ம இருக்க வேண்டிய காலத்தில் நம்ம இருக்கிறோம். இந்த முடிவு எப்போது வரும் என்று சொல்லும்போது இப்போ இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டு கொண்டே தான் இருக்கிறோம். யுத்தங்களின் செய்திகளை கேட்கிறோம். அநேகர் கிறிஸ்துவின் நாமத்தை தரித்து கொண்டு வஞ்சிக்கிறதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். அநேக உபத்திரவங்கள் வருகிறதை பார்க்கிறோம். கொள்ளை நோய்கள், இப்படி நிறைய பஞ்சங்கள், வேதனைகள், கஷ்டங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனாலும் முடிவு உடனே வராது என்று சொல்லி இருக்கிறது. முடிவு பரியந்த நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ஆண்டவரிடத்தில் கேள்விகளை கேட்டு பாருங்க. கர்த்தரிடத்தில், ஆண்டவரே இதோடைய அர்த்தம் என்ன, இதோடைய காரியங்கள் என்ன, எனக்கு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்க வேண்டும். மூன்றாவதாக நோய்களை சொல்ல வேண்டும். ஒருவேளை வெளியே சொல்லதுக்கு, மற்றவங்கள்ட்ட சொல்லதுக்கு, மற்றவங்கள்ட்ட சொல்லி ஜெபிக்க சொல்வதற்கு ஒருவேளை வெட்கமாக இருக்கலாம். ஆகையினால ஆண்டவருடைய சமூகத்தில் வாங்க. இங்கே சொல்லப்படுகிறது மார்க்கு 1ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். அங்கே சீமோனுடைய மாமி ஜுரமாய் கிடந்தாள். உடனே அவர்கள் அவளை குறித்து அவருக்கு சொன்னார்கள். அவர் கிட்ட போய் அவள் கையை பிடித்து அவளை தூக்கி விட்டார். உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று. அல்லேலூயா. இப்போ பாருங்க, அந்த சீமோனுடைய மாமி ஜுரமாக இருக்கும்போது அங்கே போய் சீஷர்கள் போய் எல்லாரும் போய் சொல்கிறாங்க, அவங்களுக்கு ஜுரமாக இருக்குன்னு. ஆண்டவர் உடந்தானே எனக்கு என்னன்னு சொல்லலை, அவ பக்கத்தில் போய் கையை பிடித்து தூக்கி எழுப்புன உடன்தானே அந்த ஜுரம் போனதையே தெரியலை. அன்பானவர்களே, என்ன கஷ்டமானாலும் என்ன பிரச்சனைனாலும் கர்த்தரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. முதலாவது அங்கே சொல்லுங்க, ரெண்டாவது அடுத்தவங்கள்ட்ட சொன்னால் போதும். தேவைன்னா சொல்லுங்க, இல்லைன்னா கர்த்தரிடத்துல சொன்னாலே போதும். அப்படி ஆண்டவரிடத்துல சொல்லும்போது ஆண்டவர் உதவி செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நாலாவதாக நமது வேதனைகள், தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்துல சொல்லணும். வேதனை, ஒரு மனுஷனுக்கு ஒரு வேதனை என்ன தெரியுமா? மார்க்கு 10ஆம் அதிகாரம் 51ஆம் வசனத்தில் பார்க்கும்போது அங்கே வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எரிகோ வரும் வழியில் திமேயுவின் மகனாகிய பர்த்திமேயு என்ற ஒரு குருடன் வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டு கொண்டிருந்தார். இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்ட உடனே தானே அவன் சத்தமிட்டு கூப்பிட ஆரம்புகிறான். இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும் என்று கூப்பிட தொடங்கினார். பக்கத்தில் இருந்தவி எல்லாரும் அமைதலாயிரு அப்படின்ட்டு பேசாமல் இருக்கும்படி அவனை என்ன செய்தாங்க? அதட்டினார்கள். அவனோ இன்னும் அதிகமாய், இன்னும் அதிகமாய், தாவீதின் குமாரனே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும் என்று இன்னும் சத்தமிட்டு அவன் கூப்பிட்டான். உடனே ஆண்டவர் என்ன செய்தார்? அவனை அழைத்து வரும்படி சொன்னார். உடனே எல்லாரும் போய், திடன் கொள், ஆண்டவர் வந்து அழைக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடன்தானே அவன் என்ன செய்கிறான்? தன்னுடைய மேலே இருந்த அந்த அந்த வஸ்திரத்தை தூக்கி எறிஞ்சிக்கிட்டு அவன் ஓடி போய் ஆண்டவருடைய சமூகத்தில் போகிறான். ஆண்டவர் கேட்குறாரு, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் பார்வை அடைய வேண்டும். பாருங்க, கொஞ்ச நேரம் கரண்ட் இல்லை, வீட்டில் கரண்ட் இல்லை, இருட்டாகவே இருக்குது. ஒரு தீப்பெட்டியை போய் தேட போகவோ, ஒரு மெழுகுவர்த்தியை போய் தேட போகவோ, அந்த வீட்டுக்குள்ளால நம்ம நாளெல்லாம் நடக்க தான் செய்கிறோம். ஆனாலும் அந்த இருட்டுக்குள்ளே நடக்கிறதுக்கு நமக்கு முடியாமலே இருக்குது. எனக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
இப்போ ஏதோ மொபைல் இருக்கனால அதை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிட்டு நடந்துருவோம். மற்றபடி இருட்டு நேரம் கஷ்டம்தான். இந்த ரெண்டு கண்களும் தெரியாமல் இருக்கும்போது அந்த மனுஷன் எவ்வளவு வேதனைப்படுவார், அவங்க இருதயத்தில் எவ்வளவு வேதனை இருக்கும். நான் இப்படி ஒரு கண் பார்வை இல்லாதவனாக நான் பிறந்துட்டேனே, ஒருவரையும் பார்க்க முடியலையே, என்னை பெற்ற அப்பாவை பார்க்க முடியல, என்னை பெற்ற தாயை பார்க்க முடியல, ஒருவேளை திருமணமான மனைவியை பார்க்க முடியல, பிள்ளைகள் பிறந்த பிள்ளைகளை பார்க்க முடியல. எவ்வளோ வேதனை இருக்கும் யோசித்து பாருங்க. அந்த வேதனைகளையும் அந்த அவருடைய தேவைகளையும் அவர் ஆண்டவரிடத்திலே கூறுகிறார். எல்லாரும் அதட்டுறாங்க, பேசாம இரு. அவர் படுகிற பாடு, அந்த பார்வையற்றோன் படுகிற பாடு அவனுக்கு தானே தெரியும். இயேசு கிறிஸ்து வருகிறார் என்று கேள்விப்படும்போது அவனுக்கு ஒரு விசுவாசம், கட்டாயம் இயேசுவை கூப்பிட்டால், இயேசுடத்தில் இந்த காரியத்தை சொன்னா எனக்கு பார்வை கிடைக்கும்னு அவனுக்கு ஒரு விசுவாசம். ஆகையினால தான் அவன் தைரியமா எல்லாரும் அதட்டினாலும், ஆண்டவரே நான் பார்வை அடைய வேண்டும், இயேசுவே எனக்கு இறங்கும், தாவீது குமாரனே எனக்கு இறங்கும், சத்தமிட்டு சத்தமிட்டு கூப்பிடுகிறார். ஆண்டவர் அந்த சத்தத்தை கேட்டார். அன்பானவர்களே, நீங்கள் ஆண்டவரை நோக்கி பாருங்க, ஆண்டவரை நோக்கி பாருங்க. அவர் ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டார். அவர் அதிசயமாக உங்களை நடத்துவார். ஒரு முறை ஆதியாகமத்தில் ஆகாரும் அந்த இஸ்மவேலும் வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்ட போது அந்த ஆபிரகாம் அவளுக்கு ஒரு துருத்தி தண்ணீரும் ரொட்டியெல்லாம் கொடுத்து அனுப்புனாங்க. எவ்வளோ நேரம்தான் இருக்கும் யோசித்து பாருங்க. அந்த வனாந்திரத்தில் அலைந்து திரிந்தாங்க. இப்போ தண்ணி இல்லை, என்னுடைய குழந்தை மரிக்கிறதை நான் பார்க்க மாட்டேன். அந்த ஆகாருடைய அழுகையின் குரல், அவளுடைய கண்ணீர், அவளுடைய அழுகை, ஆண்டுடைய சத்தம் அவருடைய காதுகளிலே தொனித்தது. ஆகாரை கூப்பிட்டு அவளுக்கு தேவையான தண்ணீரை கொடுத்தார். திருப்தி அடைந்தாள். அந்த சத்தமிட்டு அழுதது கூட ஒரு ஜெபந்தான் பாருங்க.
கேட்டுதான் பெற்றுன்னு இல்லை, அந்த இருதயத்தின் ஆழத்தில் உடைஞ்சி போய் நொறுங்கி போய் ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆகாரை போல ஒருவேளை நீங்கள் கதறலாம், கதறலாம், தண்ணிக்காக கதறலாம், குழந்தை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று கதறலாம். எந்த நிலைமையில இருந்தாலும், ஒருவேளை வியாதி படுக்கையாக இருந்தாலும், இல்லாவிட்டால் பண கஷ்டம் கடன் பிரச்சனையாக இருந்தாலும் கர்த்தரிடத்துல சொல்லுங்க. நீங்களும் உண்மை உள்ளவர்களாக இருங்க. உண்மையுள்ள மனிதன் பரிபூரண ஆசீர்வாதம் அடைவான் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் உண்மையாய் வாழும்போது, உத்தமமாய் வாழும்போது, கர்த்தருக்கு அடுத்த பரிசுத்தத்திலே வாழும்போது நம்முடைய கூப்பிடுதலையும் கூட அவர் கேட்பார். நம்முடைய கண்ணீரை துடைப்பார். உன் கண்ணீரை என் துருத்தியிலே அடைத்து வைத்திருக்கிறேன், அது என்னுடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது என்று சொல்லுகிறார். இத்தனை காலம் நான் அழுதேன், இத்தனை காலம் கண்ணீர் வடித்தேன், எனக்கு ஒருவரும் உதவி செய்வாரில்லை என்று வேதனைப்படுகிற சகோதரனே, சகோதரியே, எனக்கு அருமையான பிள்ளைகளே, நீங்கள் யாரா இருந்தாலும் உங்கள் கண்ணீரை துடைக்க ஒருவர் உண்டு. உங்களுடைய வேதனைகளை புரிந்து கொள்ள ஒருவர் உண்டு. அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் உங்கள் கண்ணீரை அவர் துடைக்கிறவராய் இருக்கிறார். உங்கள் வேதனைகளை புரிந்து அவர் செயல்படுகிற தேவனாய் இருக்கிறார். இப்போ நம்ம நிறைய காரியங்கள் பார்த்தோம், சீஷர்களுடைய காரியங்களை பார்த்தோம். அவங்க பயந்து ஆண்டவரே என்று கூப்பிடுகிறாங்க. கர்த்தர் அவங்க சத்தத்தை கேட்டார், அவருடைய கேள்விகளுக்கு பதில் சொன்னார். அந்த வேதனைகளுக்கும் துன்பங்களுக்கும் ஆண்டவர் தகுந்த நிவாரணம் பண்ணினார். ஜுரத்தோடு இருந்த அந்த சகோதரியை தொட்டு சுகப்படுத்தி இருக்கிறார். கர்த்தரிடத்துல சொல்லணும், ஆண்டவரிடத்துல சொல்லணும். மனுஷத்துல சொல்லும்போது ஃபஸ்ட்டு கேட்பாங்க, பின்னால் பேக் பைட்டிங், பின்னால் பரியாசம் பண்ணுவாங்க. எதுவானாலும் எந்த சூழ்நிலையானாலும் பாவம் மன்னிக்கப்படவில்லை என்றாலும் பாவங்களுக்காக அறிக்கை செய்து ஜெபிங்க. பாவத்தை அறிக்கை செய்து ஜெபிங்க. கர்த்தர் உங்கள் பாவத்தை மன்னித்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நாம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்கள் பரலோக பிதாவே, எங்கள் தேவைகள், எங்களுடைய பிரச்சனைகள், எங்களுடைய கேள்விகள், எங்களுடைய நெருக்கங்கள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். இந்த வேளையிலும் கூட எந்த நிலையிலே ஆண்டவரே உம்மை நோக்கி பிள்ளைகள் பார்க்கிறார்களோ ஆண்டவர் அவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறீர். ஆண்டவரே, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு நீர் சமீபமாய் இருக்கிறீர். ஆண்டவரே, எல்லாரையும் விடுவித்து ரட்சியும். நீர் ஒருவரே ரட்சிக்க திராணி உள்ளவர். நீர் ஒருவரே ரட்சிக்க வல்லமை உள்ளவர். எங்களை தாயின் கற்பத்திலே எங்களை தெரிந்தெடுத்தவர், இதுவரை நடத்தினவர். ஆண்டவரே, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்னவர். எங்கள் நெருக்கங்கள், எங்களுடைய பிரச்சனைகள், ஆண்டவரே எங்களுடைய பாடுகள் எல்லாவற்றிலும் எங்களுக்கு நீர் உதவி செய்ய வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறீர். உடைய கரங்களில் தாழ்த்தி தருகிறோம், பொறுப்பெடுத்து கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென்.